ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. Follow me Instagram I D Rajabaron, subscribe my channel, support my channel, click the bell button. நேற்று no fap challenge அஞ்சாவது நாள். ஆனா வீடியோ போடுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலா நேத்தை விட இன்னைக்கு ரொம்ப முக்கியமான நாள். அதனாலதான் நேத்து அந்த வீடியோ போடாம இன்னைக்கு கண்டினியூ பண்றேன். என்ன முக்கியமான நாள் அப்படின்னா, இன்னைக்கு வீக்கெண்டு. வீக்கெண்டு தான் நம்ம பசங்க எல்லாரும் ராக்கெட் லான்ச் பண்றதுக்கு யோசிப்பான். அது வந்து பொதுவான விஷயம். இன்னைக்கு தான் வந்து அப்பா வேலையெல்லாம் முடிஞ்சு இன்னைக்கு ரெஸ்ட், நாளைக்கு ரெஸ்ட், இன்னைக்கு போட்டு தாக்கிடலாம் அப்படின்னா அந்த நம்ம மைண்ட் தாட்டே அப்படின்னு தான் இருக்கும். ஓகேவா? இன்னும் சிலருக்கு எப்படி இருக்கும், ஒரு வாரம் கண்ட்ரோல் பண்ணிட்டோம், சண்டே இன்னைக்கு போட்டுற வேண்டியதான் அப்படின்னு இருக்கும். இந்த தாட்டை கொஞ்சம் மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் சாட்டர்டே இந்த விஷயத்த பேசுனா போதும், இது சரியாகும். நான் சொன்னதே ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஃபேப் அப்படிங்கிற விஷயத்துல இருந்து நாம தப்பிக்கணும் அப்படின்னா இதுக்கு எதுவும் ட்ரீட்மெண்ட் இருக்கா, இல்ல மனத்தத்துவ ரீதியான ஏதாவது விஷயம் இருக்குதா, இல்ல ஏதாவது மருந்து மாத்திரைகள் இருக்குதான்னு கேட்டா ஒண்ணுமே கிடையாது. பேசுறது மட்டும்தான் மருந்து. யாராவது ஒரு விஷயத்தை, யாராவது ஒரு ஆள் இந்த விஷயத்தை பத்தி எப்பா இது வேணாம்டா அப்படின்னு பேசினாலே அது கண்ட்ரோல் பண்ணிடும். ஏன்னா இதை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மனசுல எல்லாமே திருப்பி திருப்பி அவங்க நம்ம கண்ட்ரோல் பண்ணணும், எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், எப்படி கண்ட்ரோல் பண்ணணும்னு அந்த சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. யாராவது ஒரு ஆளு டேய் இன்னைக்கு கண்ட்ரோல் பண்ணிடாத அப்படின்னு சொன்னாலே போதும், அது கட்டுப்படும். யாராவது ஒரு ஆள் இதை பத்தி பேசினாலே போதும். ஓகேவா? அதனாலதான் நான் இதை பேசுறேன். முக்கியமான விஷயம் என்னடா இது, என்ன அசிங்கமான விஷயத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறான், மோசமான பத்தி விஷயத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கான், இது நமக்கு தேவையில்லாதது அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு இதுல இருந்து போயிருங்க, இந்த வீடியோவை பார்க்க வேண்டாம். இல்ல ஒரு ஃபேப் பண்ணாம அதை கண்ட்ரோல் பண்றதுனால நமக்கு நல்லா இருக்கும், இல்ல நான் ஃபேப் அடிக்ஷன் ஆயிட்டேன், இதுல இருந்து நான் வெளியே வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. உங்களுக்கு இது வாழ்க்கையில கண்டிப்பா உதவி பண்ணும். ஏன்னா ஃபேப் பண்றவன் இந்த வீடியோவை பெருசா யோசிக்க மாட்டான். நான் முதல்ல சொல்லிட்டேன், ஃபேப் பண்றது தப்பான்னு கேட்டா கிடையவே கிடையாது. ஃபேப் பண்றது ஒரு சரியான விஷயம் தான். நான் சரியான விஷயம்னு சொல்றேன். ஏன் சரியான விஷயம்னு சொல்றேன்னா, நான் முதல்ல நேரத்து சொன்னா எப்பவும் சொல்றதுதான் ஞாபகப்படுத்துறேன். என்ன அப்படின்னா, எப்பா எப்பா தங்கங்களே கொஞ்சம் சவுண்டை குறைங்க, இல்ல வெளியே போய் பேசுங்க, இல்ல அங்க வந்து தள்ளி போய் பேசுங்க, ஆளுகளை பாரு. அப்போ பேச வந்து முடிச்சு விட்டாங்க. ஆ சரி, ஓகே. நான் எப்பவும் சொல்ற அந்த விஷயம் தான் என்ன அப்படின்னா, எந்த ஒரு உயிரினமும் உலகத்துல எல்லா உயிரினத்தினுடைய முக்கியமான பிரதான வேலை, அது ஜெனிச்சு அது வளர்ந்து அதனுடைய பிரதான வேலை என்னவா இருக்குதுன்னா இனப்பெருக்கம் அப்படிங்கிற விஷயமா தான் இருக்குது. எல்லா உயிரினங்களும் எல்லா உயிரினங்களும் முக்கியமா என்ன செய்யுது, ஒரு கட்டம் வளர்ந்த உடனே அதுக்கு பருவம் வருது, ஒரு ஆண் ஒரு பருவம் வருது, பெண் ஒரு பருவம் வருது, இனப்பெருக்கம் பண்ணுது. இதுதான் அதனுடைய பிரதான வேலை. இதை வந்து மனிதனும் பண்ணணும். அப்போ மனிதனுக்கும் பருவம் வந்தோடனே, எல்லா உயிரினங்களும் பருவம் வந்தோடனே செய்யும். மனித இனமும் அப்படிதான் இருந்துச்சு. இன்னைக்கு காலகட்டங்கள்னால மாறி போச்சு. அப்போ நம்மளுடைய பருவத்தை நாம ஓனா கட்டுப்படுத்தி வைக்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கும். அப்படி கட்டுப்படுத்தி வைக்கிறதுக்கு இது வந்து ஒரு ஒரு ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். இதை கட்டுப்படுத்துறதுங்கிறது முடியாது. ஸோ அதை ஒரு மடைமாற்று பண்றது மூலமா தான் சரி பண்ண முடியும். அதுக்காக நாம மட்டும் இல்லை, விலங்குகள் கூட ஃபேப் பண்ணும். அதை சொல்லி தெரிய வேண்டிய விலங்கு கூட ஃபேப் பண்ணும். ஸோ நாமளும் ஃபேப் பண்றது வந்து ஹெல்த்தியானதான்னு கேட்டால் நல்லதுதான். ஏன்னா ஹார்மோன்ஸ் வந்து ஜென்ரேட் ஆகிட்டே இருக்குது, ஸ்பெர்ம் ப்ரொடியூஸ் ஆகிட்டே இருக்குது. அர்ஜஸ் அதிகமாகும் போது நம்ம ஃபேப் பண்றது தப்பே கிடையாது. ஆனா அந்த அர்ஜஸையே நம்ம கண்டினியூவா வரவழைச்சி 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 அதுக்கு அடிக்ஷன் ஆகி தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டே இருக்கும்போது தான் அது நமக்கு உடம்புக்கு கெடுதலை உருவாக்குகிறது. கிணத்தில் நீரை நிரம்பி விட்டது, கிணத்திலிருந்து தண்ணீர் அழகாக வெளியேற்றப்படுகிறது, வெளி அதுவா வெளியேறது. இந்த நைட் ஃபாலுங்கிறதும் த தவறான விஷயம். நைட் ஃபால் ஆகுதுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நிறைய பேர் சொல்லுவான், ஆ ரொம்பிருச்சு அதுவா வெளியே போகுது நல்லதுதான் அப்படின்னு. எத்தனை பேருக்கு இங்க நைட் ஃபால் ஆனதுனால டயர்டு இல்லை அப்படின்னு சொல்லுங்க பார்ப்போம். இப்போ நைட் ஃபால் ஆயிருச்சு, எனக்கு எந்த டயர்டும் இல்லை, நார்மலா தான் இருக்கேன், ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னா ஒரு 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 தொட்டி நிறைஞ்சிருச்சு, நிறைஞ்சு அதுல இருந்து வெளியே போயிடுச்சு, அப்ப நான் வந்து ஸ்ட்ராங்கா தானே, அப்போ அது பிரச்சனையே இல்லை, ஏற்கனவே ஃபுல்லா தானே இருக்குது, அப்ப நான் ஸ்ட்ராங்கா தானே ஃபீல் பண்ணணும். ஏன் வந்து நைட் ஃபால் ஆனா வீக்கா ஃபீல் பண்றீங்க? அப்போ ஃபேப் பண்றதை விட நைட் ஃபால் வந்து மோசமானதான்னா மோசமானது. எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வீக்கா இருக்கும்போது நம்ம ஓவரா ஒர்க் ஒர்க் பண்ணி ரொம்ப டயர்டா இருக்கிற நேரத்துல தான் இந்த நைட் ஃபால்ஸ் உருவாகும். அதையும் மீறி நைட் ஃபால்ஸ் உருவாகுதுன்னா நம்ம கண்டினியூவா நம்ம வந்து மேஸ்டர்பேஷன் பண்றதுனால என்ன ஆயிரும் அப்படின்னா அந்த மசில்ஸ் அதுக்கு பழகிரும். நம்ம கற்பனை திறனால உருவாகிறது தான் அந்த மாஸ்டர்பேஷன் அடிக்ஷனுங்கிறது. மனசுல நினைச்சுக்கிட்டே மூடாகுறது, நினைச்ச உடனே மூடாகிறது, நினைச்ச உடனே மூடாகி முட்டிட்டு போச்சுன்னா அப்புறம் வா வாழ்க்கையில அதை கொண்டு போகும்போது என்ன ஒன்று பார்த்த உடனே முடிஞ்சு போயிடும். அது நமக்கு ஹெல்த்தியானதா? வாழ்க்கைக்கும் ஹெல்த்தியானது கிடையாது, உடம்புக்கும் ஹெல்த்தியானது கிடையாது. இந்த நோ ஃபேப் அப்படிங்கிறது எதுக்கு யூஸ் ஆகுறதுங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். கட்டுக்கடங்காத ஒரு சக்தி காமம்ங்கிறது உடல்ல இருக்கிற ஒரு கட்டுக்கடங்காத சக்தி. எந்த ஒரு ஆற்றலையும் இன்னொரு ஆற்றலா மாற்ற முடியுங்கிறது விதி. இன்னொரு விஷயம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஹேண்டிகேப் பார்த்துருக்கீங்களா? ஹேண்டிகேப்ஸ் நம்ம உடல் மாற்று சக்தி உள்ளவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களுக்கு கையில ஏதாவது பிரச்சனைனா அதனுடைய பவர் அவங்களுக்கு காலில் ஜென்ரேட் ஆகும். காலில் ஏதாவது பிரச்சனைனா அவங்களுடைய அந்த பவர் வந்து கையில இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதே மாதிரி தான் பொதுவான விதி என்னன்னா, நீ ஏதாவது ஒரு சக்தியை உன் உடம்புல கண்ட்ரோல் பண்ணினா அதனுடைய பவர் இன்னொரு விஷயமா வெளிப்படுத்த முடியும் அப்படிங்கிறதான். அப்போ ஃபேபுங்கிறது இந்த உயிர் சக்திங்கிறது உடம்புல கட்டுக்கடங்காத ஒரு சக்தி. ஹார்மோன்ஸுங்கிறத அந்த இதை வந்து நீ கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணும்போது, ஃபேப் பண்ணாம உன்னுடைய காமத்தை நீ கண்ட்ரோல் பண்ணும்போது என்ன ஆகுது, அதை உன்னுடைய சக்சஸுக்காக நீ பயன்படுத்த முடிகிறது அப்படிங்கிறது தான் வந்து பொதுவான அந்த நோ ஃபேப் அப்படிங்கிறத சொல்ற விஷயம். நானும் தெரிஞ்சுக்கிட்டே அதுதான். அது உண்மையான்னு கேட்டா மனசு திங்க் பண்றது, நம்ம மனசு வந்து இந்த ஃபேப் விஷயத்துல பசங்களுக்கு இயற்கையாவே ஒரு ஒரு உளவியல் ரீதியான ஒரு ஒரு பிணைப்பை ஏற்படுத்தி வச்சிருக்குதுன்னு நான் சொல்லுவேன். உண்டா இல்லையா? எத்தனை பசங்க அதை வந்து ஒத்துக்கிறீங்க? கண்டிப்பா. இப்போ ஃபேப் பண்ணா அது வந்து நமக்கு டயர்ட் ஆகுது, அது நம்ம பண்ணாம இருந்திருக்கலாமோ அப்படிங்கிற எண்ணம் தொண்ணூத்தி ஒன்பது பாயிண்ட் நைன் நைன் பர்சன்டேஜ் பேருக்கும் உருவாகிற ஒரு சாதாரணமான விஷயம். அப்போ அது உளவியல் ரீதியா ஒரு அதுக்கும் நமக்கும் ஒரு இணைப்பு இருக்குது. அப்படிங்கிற பட்சத்துல அதை கண்ட்ரோல் பண்ணா நம்ம நல்லா இருப்போம்னு நம்ம மனசு திங்க் பண்ணுதா திங்க் பண்ணலையா? திங்க் பண்ணுது. ஓகே, அப்போ ஃபேபை எவ்வளவுக்கு நம்ம வந்து கண்ட்ரோல் பண்றோமோ, இந்த மாஸ்டர்பேஷன் அடிக்ஷன் இல்லாம எவ்வளவுக்கு நம்ம நல்லா இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம பாதை நல்லா இருக்கும், நம்ம மைண்ட் தெளிவா இருக்கும், நம்ம ஃபோக்கஸ் நல்லா இருக்கும், நம்ம உடலும் ஸ்ட்ராங்கா இருக்குங்கிறது நாம தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம். இன்னைக்கு ஆறாவது நாள் நீங்க அழகா கண்ட்ரோல் பண்ணிருக்கீங்க. பொதுவா ஒரு விஷயம் சொல்லுவாங்க, இருபத்தோரு நாள் நீ ஒரு விஷயத்த கண்ட்ரோல் பண்ணிட்ட, ஒரு விஷயத்த பழகிட்ட அப்படின்னா அது உனக்கு ஆட்டோமேட்டிக்கா பழகிரும் அப்படின்னு. ஆனா ஃபேபை பொறுத்தவரை அப்படி கிடையாது. இருபத்தோரு நாள் கண்டினியூ ஆன உடனே அப்பா இருபத்தி ரெண்டாவது நாள் அடிச்சு தள்ளிடலாண்டான் தான் மனசு துடிச்சிட்டு இருக்கும். ஏன்னா அடிக்ஷன் ஆனவங்களுக்கு, நார்மலா இருக்கிறவங்களுக்கு அப்படி இல்லை. இதே நேரத்துல எனக்கு ஃபேப் பண்ணவே தோணலை, எனக்கு எந்த அட்ஜஸ்டுமே வரலன்னு சொல்றவங்களும் சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, உன் உடம்புல ஹார்மோன்ஸ் ஏதோ ஒரு வகையில டிராப்பா இருக்குது, ஏதோ ஒரு வகையில பிரச்சனை இருக்குது. ஒரு ஒரு வருஷம் சில பேர் சொல்லுவாங்க, ஒரு வருஷம் ஆகி எனக்கு அதை பத்தி எண்ணமே வரலப்பா, நான் வந்து ஃபேபே பண்ணல, எனக்கு எந்த வித ஒரு ஒரு அன்கம்ஃபர்டபுள்னஸே இல்லை அப்படின்னு சொல்றான்னா நல்லா யோசிக்கோங்க. பருவம் நம்ம வந்த பிறகு பசங்களும் சரி, பசங்க பருவம் வந்ததுக்கு பிறகு அதுவும் ஒரு அளவு தான். அந்த நைட் பால் ஆகல ஆகாம அது என்ன பண்ணும்னா நம்ம அட்ஜஸ்ட தூண்டும். நம்ம உடம்பு நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குன்னா நம்மள அட்ஜஸ்ட் தூண்டும். அட்ஜஸ்ட்னா என்ன, அந்த ஒரு எப்படியா ஏதாவது அந்த காம உணர்ச்சிகள் வந்து கொஞ்சம் தூண்டப்படும். அப்படி தூண்டப்படும் போது நம்ம ஃபேப் பண்றது வந்து சரியான விஷயமானா ஒரு டைம் அந்த அட்ஜஸ்ட் ஹெவியா எப்போவாச்சும் தான் வரும், டெய்லி எல்லாம் வராது. ஓகே, அட்ஜஸ்ட் வரும்போது நம்ம பண்றது சரியான விஷயமானா சரியான விஷயம்தான். உலகத்து உலகம் எப்படி இயங்குதுன்னு கேட்டீங்கன்னா இது வந்து உலகத்துல மொத்த உலகத்திலயுமே ஒன் ஆஃப் the part, முக்கியமான பார்ட். இந்த விஷயம் சரியான வழி நடத்துதல் மூலமா கொண்டு பட கொண்டு போக வேண்டுங்கிறதும் ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனா இதை பத்தி பேசினா நிறைய பேருக்கு சங்கடங்கள் வரும். இது அசிங்கமான விஷயம் இல்லை, நம்ம பசங்களுக்கு ரொம்ப தேவையான விஷயம். இதை பத்தி யாராவது அப்பப்போ கொஞ்சம் பேசினா போதும், இப்ப இது சரி இது சரி கொஞ்சம் பண்ணாம இரு, கொஞ்சம் கண்ட்ரோல்டா இரு அப்படின்னு சொன்னா போதும். அதை சொல்றதுக்கு தான் இந்த வீடியோ. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் நான் அப்பப்போ சில டாக்டர்ஸ் சொல்றது இது சரியா இருக்குமா சரியா இருக்காதா, நம்ம எக்ஸ்பீரியன்ஸ்ல என்ன இருக்கு, நம்ம இத்தனை இத்தனை வருஷமா நம்ம ஜிம்ல இருக்கக்கூடிய பசங்க வந்து எவ்வளவு பேர் இதை பத்தி நம்மள்ட்ட பேசியிருப்பான், ஸோ அவனுக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்குது, நம்ம யாருக்கெல்லாம் மாற்றிருக்கோம் அப்படிங்கிறத வச்சு எனக்கு தெரிஞ்ச எக்ஸ்பீரியன்ஸ் தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கிறேன். என்ன முக்கியமான விஷயம் என்ன ஷேர் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா, அர்ஜஸ் ஹெவியா வரும்போது பண்றது தப்பு இல்லை. ஆனா அர்ஜஸை நம்மளே உருவாக்கிக்கிட்டு இருக்கிறது ரொம்ப தப்பு ஒண்ணு. இன்னொன்னு, அர்ஜஸ் வரவே இல்லை அப்படின்னாலும் உன் ஹார்மோன்ஸ் ரொம்ப டிராப்டா இருக்குது, நல்ல உணவுகளை சாப்பிடு, உன் உடம்ப ஆக்டிவா வச்சுக்க. இதுவும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஓகே, இதுதான் இந்த ரெண்டு விஷயம் தான் இன்னைக்கு நான் ரொம்ப முக்கியமா உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன். மற்றபடி இருபத்தோரு நாள், இதே மாதிரி இருபத்தோரு நம்ம பழகிட்டா கண்டினியூவா நம்ம பழகிடுவோம் அப்படிங்கிறதும் சரியான விஷயமான்னு கேட்டா சரியான விஷயம் இல்லை. இருபத்தோரு நாளுக்கு அப்புறம் இருபத்தி ரெண்டாவது நாள் நம்ம பண்ணணும்னு தான் தோணும். அதனால அந்த டேட் ஃபிக்ஸ் பண்ணாதீங்க, எத்தனை நாட்களை கடந்துகிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத மட்டும் கனெக்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ நோ ஃபேப் சேலஞ்ச், இப்போ நான் ரெண்டு விஷயங்களை சொல்லித்தரேன். ஒன்னு நோ ஃபேப் சேலஞ்ச். இந்த சேலஞ்சுங்கிறத நீங்க எதுக்கு பயன்படுத்துவீங்க அப்படின்னா, ஆக்சுவலி இது உளவியல் சார்ந்த விஷயம் நான் முதலே சொல்லிட்டேன். நம்ம மைண்டு தான் இது, உண்மையாவும் இருக்கலாம் இருக்கலாம் இல்லாமலும் இருக்கலாம். நான் சொல்ற விஷயம் சரியானதா இருக்கலாம் இல்லாமலும் இருக்கலாம். ஆனா மனம் சம்பந்தப்பட்ட விஷயம் தான். ஓ, நான் இத்தனை நாள் நான் கண்ட்ரோல் பண்றேன் அப்படின்னா எனக்குள்ள பவர் ஜென்ரேட் ஆகுதுன்னு நம்ம கண்டிப்பா ஃபீல் பண்ணுவோம். நூத்துக்கு நூறு பர்சன்டேஜ் எல்லா பசங்களும். ஏன்னா அதான் நான் முதலே சொல்லிட்டேன், பண்ணுனா ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு எல்லா பசங்களுக்கும் தோணும். அப்ப அதை பண்ணாம இருந்தா நமக்கு வந்து நல்லது நடக்குங்கிறத பசங்க மனசு ஸ்ட்ராங்கா நம்பும். அப்படிங்கிற பட்சத்துல ஒரு நம்பிக்கை தான் இந்த உலகத்தையே இயக்குது. அந்த நம்பிக்கை தான் உன் வாழ்க்கையிலையும் நல்லதை கொண்டு வர போகுது. நான் இத்தனை நாள் கண்ட்ரோல் பண்ணா எனக்கு வந்து ஃபோக்கஸ் அதிகமாகும், என் வாழ்க்கையில நான் முன்னேறுவேன், என் வாழ்க்கையில நான் முன்னேற்றம் நோக்கி இதுவாக, என்னுடைய படிக்கிற திறன் அதிகமாகும், என்னுடைய வேலை செய்யும் திறன் அதிகமாகும், என்னுடைய உடல் திறன் அதிகமாகும், என் மனது தெளிவாகும். இப்படியெல்லாம் நாம வந்து நினைச்சோம்னாலே கண்டிப்பா அது நடக்கும். ஏன்னா இதை இந்த விஷயத்துல ஆண்களுடைய மனது இதை முழுக்க முழுக்க நம்பும். ஓகே, அது அதுல எந்த மாற்றமும் இல்லை, முழுக்க முழுக்க நம்பும். நோ ஃபேப் சேலஞ்ச் இதுக்காக பண்றோம். இன்னொன்னு ஃபேப்ங்கிறத பத்தின விழிப்புணர்வுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஃபேப் சேலஞ்ச் பண்றவங்க விடாப்புடியா ஃபாலோ பண்ணுங்க, மத்தவங்க முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல்டா இருங்க. இதுதான் இன்னைக்கு சொல்ல வேண்டிய இந்த விஷயம். பாய், நான் உங்கள் Rajabaron. Happy weekend. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போங்க, அப்பா அம்மா கூட ஜாலியா இருங்க, நல்ல உணவுகளை சாப்பிடுங்க, நல்லா சிரிச்சு மகிழ்ந்து சந்தோஷமா இருங்க. தனிமையில இருந்து தேவையில்லாத விஷயங்கள்ல உங்க மைண்டை கொண்டு போய் உங்களை நீங்களே கெடுத்துக்காதீங்க. பாய், நான் உங்கள் Rajabaron.